வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் பதிவும் ஒட்டஞ்சத்திரம் மார்க்கெட் பதிவும் இரண்டு பதிவும் தினந்தோறும் கொடுத்துருக்குறேங்க. வாங்க இன்றைய திருப்பூர் மார்க்கெட் காய்கறி விலை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் பதினஞ்சு டு பதினேழுல கொண்ட போய் நயம் குவாலிட்டி காயாக இருந்தால் ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு first quality. Second quality medium சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கும், பொடிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழ்நூறு எட்நூறுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய்ங்க கரும்பு செடி மரம் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கும், செடி முருங்கை ஒரு கிலோ நாற்பது ரூபாய்க்கும், மரத்துக்காய் பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க இருபது கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா ஆறுநூறுவாயிலிருந்து எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா இரநூறு டு முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க கிலோ ரேட்டில். பாகற்காய்ங்க இருபது கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா ஆறுநூறு டு எட்நூறுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஐநூறு டு ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ நாற்பது டு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் ஐநூறு டு எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட போய் ஐநூறு டு ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பதினேழு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபாய்க்கு சூப்பர் குவாலிட்டி பூண்டு வாங்கலாங்க. செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி முப்பது நூற்றி நாற்பதுங்க. பல்லு பூண்டுகளில் ஒரு கிலோ எழுபது ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் பந்தல் தக்காளி முந்நூறுரூவாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. பந்தல் தக்காளிங்க. நம்ம லோக்கல் காஞ்சனா சாகு தக்காளிலாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. அதுலேயே செகண்ட் பொறிப்பு தேர்டு பொறிப்புலாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது அறுபதுங்க. மதன் தக்காளி பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா டாப் குவாலிட்டிங்க. மீடியம் சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து இருபதுக்கு விற்பனை ஆகுதுங்க. இரநூறுவாய்க்கு கீழே பெருசாக எந்த தக்காளியும் இல்லைங்க, எல்லாமே இரநூறுவாய்க்கு மேலே தானுங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடியில் கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா வெறும் பத்து ரூபாய்க்கு விலை குறைவுங்க. புதினா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஏழு ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக அஞ்சு ரூபா வரைக்கும் புதினா விற்பனை ஆகுதுங்க. முட்டைக்கோசுங்க நாற்பது கிலோ மூட்டை முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பது ரூபாய்ங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஏழு டு எட்டு ரூபா தானுங்க ஹோல்சேல் ப்ரைஸு. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ இருபது டு இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. நான் சொல்கிறது எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தானுங்க. கேரட் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கேரட்டாக இருந்தால் நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபாய்ங்க. செகண்ட் குவாலிட்டி முப்பது டு நாற்பதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு முப்பது கிலோ மூட்டை ஆறுநூறு டு ஏழ்நூறுங்க. ஒரு கிலோ சில்லறை விற்பனை முப்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. மரநெல்லிக்காய் ஒரு கிலோ நாற்பது டு அறுபது ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. பப்பாளி பழம் பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பப்பாளியாக இருந்தால் நூறு டு நூற்றி முப்பதுங்க. செகண்ட் குவாலிட்டி பப்பாளி நூறுரூவாய்ங்க. சப்போட்டா பழம் ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. மாம்பழ சீசனுங்க இப்போது அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா பழத்து மாங்காய் ஒரு கிலோ இருபத்தஞ்சி ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. பச்சைக்காய் ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. மாங்காய் வரத்து திருப்பூர் மார்க்கெட்டு ரொம்ப ரொம்ப வரத்து அதிகங்க. வெண்டங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையை முந்நூறு டு நானூறு ரூபாய்ங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது டு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. தெளிவான பிஞ்சு வெண்டங்காய்ங்க. கொத்தவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா முந்நூறு டு நானூறுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபது ரூபா ரேட்லேருந்து இருபது இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. கத்திரிக்காய்ங்க அடுத்தது கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சிம்ரன் கத்திரிக்காய், பவானி இரண்டு டைப் வருதுங்க. சிம்ரன் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட சூப் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கத்திரி பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. பவானி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை ஐநூறு டு ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது டு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டை திருப்பூர் மார்க்கெட்டில் சற்று விலை உயருங்க. இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் முப்பது டு நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விலை குறைவுங்க. ஒரு கிலோ முப்பது டு நாற்பது ரூபா தானுங்க. செகண்ட் குவாலிட்டி பழம் இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து விற்பனை ஆகுதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது கிலோ கொண்ட பாக்ஸு முந்நூறுரூவாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் பதினஞ்சு டு இருபது ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா இரண்டு தினமாக திருப்பூர் மார்க்கெட்டில் கொஞ்சம் சூடாக விற்பனை ஆகுதுங்க. பச்சைக்காய் வந்து சூடாக விற்பனை ஆகுதுங்க. இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பச்சை நாட்டு பச்சை வெங்காயம் பார்த்தீங்கன்னா நாற்றுக்காய் நட்டது ஒரு இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை ஆயிரத்தி இரநூறு டு ஆயிரத்தி நானூறுங்க. அதுலேயே காய்க்காய் பற்றக்காய் இருபத்தஞ்சு கிலோ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு டு ஆயிரத்தி நானூறு வரைக்கும் அதுவும் விற்பனையாக இருக்குதுங்க. காட்டுக்குள்ளே சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா பற்றக்காய் நாற்பது ரூபாயிலேருந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் தெளிவாக இருந்தால் வாங்குறாங்க. நாற்றுக்காய் காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாற்பத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு வரைக்குமே வாங்கிக்கிறாங்க. இதற்கு மீறி ஒரு சில பக்கம் வாங்கிக்கிறான்னு தகவல் வந்திருந்தால் அது வந்து எக்ஸ்போர்ட் குவாலிட்டிக்கு மட்டும்தான் இருக்குது. வியாபாரத்துக்கு வாங்கி வியாபாரத்துக்கு ஐம்பது ரூபாய்க்கு வாங்க மா மேலே வாங்கினாலே பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு வாங்க மாட்டாங்க. அதிகபட்ச மார்க்கெட் ரேட்டு ஐம்பத்தஞ்சு டு ஐம்பத்தேழு ரூபா அங்கேயே விற்பனையும் எல்லா மார்க்கெட்லேயுமே. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனையாகுதுங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரே நாள் இன்றைக்கி வந்து மூட்டைக்கு இரநூறுவா விலை உயர்வுங்க. ஐம்பதுல மூட்டை பார்த்தீங்கன்னா ஐநூறு டு ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய்ங்க ஐம்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா நானூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காலிஃப்ளவர் பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான காலிஃப்ளவர் இருந்தால் நானூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தேங்காயிலேயே பார்த்தீங்கன்னா மூணு டைப்பாக சொல்லாங்க. சிறிய ரகம், மீடியம் சைஸ், பெருவெட்டுங்க. நல்ல பெருவெட்டாக இருந்தால் முப்பத்தி நாலு ரூபாய்ங்க ஒரு காய் ஒன்று விற்பனை ஆகுதுங்க. மீடியம் சைஸ் பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து இருபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. நச்சுப்புளி பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலிருந்து பதினாலு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சுண்டைக்காய்ங்க ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக இருந்தால் முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் சுண்டைக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க.
தர்பூசணிக்காய்ங்க இப்போ வந்து இந்த ரகம் வர்றது இல்லைங்க, கருப்பு பிளாக் தர்பூசணி தான் வருதுங்க. ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே அஞ்சு ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. நாற்பது கிலோ மூட்டை வெறும் இரநூறுவாய்க்கு தான் அந்த பழம் விற்பனை ஆகுதுங்க. வரத்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. விலைவாசி பார்த்தீங்கன்னா தர்பூசணி இந்த சீசன் ரொம்பவே கம்மிங்க. கோவக்காய் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கோவக்காய் இருந்ததுன்னா ஆறுநூறுவாயிலிருந்து ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா வரத்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குதுங்க. ஒரு சில போய் எட்நூறு கூட போயிருக்குதுங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து கீழே விற்பனை ஆகுதுங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி வந்து நாற்பது ரூபாய்க்கு, செகண்ட் குவாலிட்டியில் முப்பது ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நடவு போட்டால் ஜெயிக்குமான்னு கேட்டிருந்தீங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம நாற்று பண்ண மற்ற நாற்று பண்ணலாம் பார்த்தீங்கன்னா நாற்று கொஞ்சம் மூமெண்ட் கம்மியாக தான் போயிருக்குதுங்க. வயல் ஏரியெல்லாம் பார்த்தீங்கன்னா தக்காளி பெருசாக நல்லிங்கிற தகவலுங்க. ஏன்னா மக்காச்சோளம் அந்த கடந்த அஞ்சு ஆறு மாதம் பார்த்தீங்கன்னா விளை விற்காதனால மக்காச்சோளம் அந்த மாதிரி போட்டாங்க. கண்டிப்பாக ஓரளவுக்கு பேசிக்காக விளை விற்கிறது ரொம்ப ரொம்ப வாய்ப்பு அதிகம்.